இருதய சக்தி ஓட்டப்பாதை, Heart Meridian. இருதயம் என்பது இரத்த ஓட்டத்திற்கு மிக முக்கியமான உறுப்பாகும். இருதயமானது இரண்டு நுரையீரல்களுக்கும் இடையே மீடியாஸ்டீனத்தில் நடுவே அமைந்துள்ள கூம்பு வடிவ தசையினால் ஆன உறுப்பாகும். இருதய சக்தி ஓட்டப்பாதையானது சிறுகுடல் சக்தி ஓட்டப்பாதையுடன் இணைந்து ஒருங்கிணைந்த செயல்பாட்டினை உள்ளும் புறமும் வெளிப்படுத்துகின்றது. இருதயத்தின் வெளிப்புற உணர்வு உறுப்பு நாக்கு. இரத்த ஓட்டம் மற்றும் இரத்த குழாய்களின் இயக்கங்களை கட்டுப்படுத்துதலே இருதயத்தின் முக்கிய பணியாகும். இருதயத்தின் பணிகள் பாதிப்படையும் பொழுது நாக்கில் புண், படபடப்பு, தூக்கமின்மை, ஞாபக சக்தி குறைவு, கனவு தொந்தரவுள்ள தூக்கம், அமைதியின்மை, மனநிலையில் மாறுபாடு, சீரற்ற நாடி துடிப்பு, நாக்கு உள் இழுத்தல் போன்ற உபாதைகள் ஏற்படுகின்றன. Heart Meridian சக்தி ஓட்ட பாதையின் பயணப்பாதை அக்குளின் மையத்தில் துவங்கி மேற்கையின் முன்புற உட்பக்கவாட்டு விளிம்பு வரை சென்று பின் கையின் உட்புறமாக முழங்கை மற்றும் மணிக்கட்டு ரேகையை கடந்து உள்ளங்கையில் சுண்டு விரல் மோதிர விரல் இரண்டிற்கும் இடைப்பட்ட கோட்டில் சென்று சுண்டு விரலின் வெளிப்புற நகக்கோண முனையில் முடிவடைகின்றது. இதன் தன்மை இன். இணை உறுப்பு சிறுகுடல், வெளிப்புற உணர்வு உறுப்பு நாக்கு. மொத்த புள்ளிகள் ஒன்பது. இது சார்ந்துள்ள பூதம் நெருப்பு பூதம். சக்தி ஓட்ட திசை உள்ளிருந்து வெளிநோக்கி. சக்தி ஓட்ட நேரம் காலை பதினோரு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரை. இருதய சக்தி ஓட்ட பாதையின் புள்ளிகளை பார்க்கலாம். H one Jiguan summit spring. அமைவிடம் அக்குளின் மையத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை கவனமாக கையாள வேண்டிய புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி மூன்று சுன் மேலோட்டமாக. ஆக்சிலரி தமனி உள்ளதால் கவனமாக கையாள வேண்டும். அனல் சிகிச்சை சிறந்ததாக இருக்கும். நோய்க்குறிகள் முழங்கை மூட்டு வலி, இருதய தசைகளில் வலி, விலா எலும்புகளுக்கு இடையே வலி. H two Jing Ling or Chi Ling green spirit. அமைவிடம் முழங்கையை முழுமையாக மடித்த நிலையில் முழங்கை மடிப்பு ரேகையின் உட்பக்க எல்லையிலிருந்து மூன்று சுன் நேர் மேலே உள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் இருதய வலி, தோள்பட்டை மற்றும் கைவலி, கண்கள் மஞ்சள் நிறமாதல்.
H three Shao Hai lesser C. அமைவிடம் முழங்கையை முழுமையாக மடித்த நிலையால் முழங்கை மடிப்பு ரேகையின் உட்பக்க எல்லையில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை நீர்பூத புள்ளி. ஊசியிடல் முறை ஒரு சுண் செங்குத்தாக. நோய்க்குறிகள் முழங்கை மூட்டுக் கோளாறுகள், கை கால்களில் ஏற்படும் மதமதப்பு, முன்கை நடுக்கம், நிணநீர் சுரப்பிகளில் ஏற்படக்கூடிய காசநோய். ஹெச் நான்கு லிங் டாவோ ஸ்பிரிட் பாத். அமைவிடம் சுண்டு விரலிற்கும் மோதிர விரலிற்கும் இடையில் இருந்து மணிக்கட்டு ரேகை வரை வரையப்படும் கோடும் மணிக்கட்டு ரேகையில் சந்திக்கும் இடத்திலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுண் மேல் நோக்கி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை உலோகம் அல்லது காற்றுபூத புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுண் செங்குத்தாக. நோய்க்குறிகள் முழங்கை மூட்டுவாதம், திக்குவாய், திடீர் என குரல் கம்முதல், நிலை குலைதல், இருதய வலி. H five Tong Li penetrating the interior. அமைவிடம் சுண்டு விரலிற்கும் மோதிர விரலிற்கும் இடையில் இருந்து மணிக்கட்டு ரேகை வரை வரையப்படும் கோடு மணிக்கட்டு ரேகையில் சந்திக்கும் இடத்திலிருந்து ஒரு சுண் மேலே இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை இணைப்பு புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுண் செங்குத்தாக. நோய்க்குறிகள் திக்குவாய், தலை சுற்றல், மங்கலான கண் பார்வை, பேச்சிழப்பு, நாக்கு இழுத்து பிடிப்பு, குரல் கம்முதல், தொண்டை கரகரப்பு, வார்த்தைகளை விட்டுவிட்டு பேசுதல். H six in G in cleft. அமைவிடம் சுண்டு விரலிற்கும் மோதிர விரலிற்கும் இடையிலிருந்து மணிக்கட்டு ரேகை வரை வரையப்படும் கோடு மணிக்கட்டு ரேகையில் சந்திக்கும் இடத்திலிருந்து ஜீரோ புள்ளி ஐந்து சுண் தூரம் மேல் நோக்கி இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை திறவுகோள் புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுண் செங்குத்தாக. நோய்க்குறிகள் இருதய வலி, படபடப்பு, அதீத வியர்வை, மனச்சோர்வு, வெறிபிதற்றல் நோய். H seven Shen Men spirit gate. சுண்டு விரலிற்கும் மோதிர விரலிற்கும் இடையிலிருந்து மணிக்கட்டு ரேகை வரை வரையப்படும் கோடு மணிக்கட்டு ரேகையில் சந்திக்கும் இடத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை ஷென்மென் என்ற சொல் சீனச் சொல் சொர்க்கத்தின் நுழைவு வாயில் என விளங்கப்படுகின்றது. இது துயிலூட்டும் புள்ளி, நிலபூத புள்ளி மற்றும் சக்தி தேக்க புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுண் செங்குத்தாக. நோய்க்குறிகள் வலிப்பு நோய், படபடப்பு, பரபரப்பு, வெறி பிதற்றல் நோய், மனநல கோளாறுகள், தூக்கமின்மை, இருதய துடிப்பின் ஒழுங்கீனம், நினைவு திறன் குறைவு, உள்ளங்கையில் அதீத சூடு, கண்கள் மஞ்சள் நிறமாதல்.
H eight Shao Fu lesser palace. அமைவிடம் உள்ளங்கையை நோக்கி விரல்களை இயல்பாக மடிக்கும் பொழுது நான்காவது மற்றும் ஐந்தாவது விரல்கள் உள்ளங்கையை தொடும் இடத்தில் இரு விரல்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை நெருப்பு பூத புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் தோள்களில் ஏற்படும் அரிப்பு கொப்புளம், கை விரல் எலும்புகளுக்கு இடையே ஏற்படும் கீழ்வாதம், மூன்றாவது மற்றும் நான்காவது விரல்கள் உள்ளே மடங்கிக் கொள்ளுதல், உள்ளங்கையின் அதீத சூடு, சுண்டு விரல் வலி மற்றும் மடங்கிக் கொள்ளுதல். H nine Shao Shang lesser rushing. அமைவிடம் கை சுண்டு விரலின் வெளிப்புற நகக்கோண முனையில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை ஆகாயம் அல்லது மரபூத புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஒரு சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் இருதயவலி, படபடப்பு, மயக்கம், மனநலக் கோளாறுகள், நாக்கில் ஏற்படும் வாதம், வெப்ப நோய்கள், இருதயத்தின் அவசர நிலைகள். இருதய சக்தி ஓட்டப்பாதையின் முக்கிய புள்ளிகள். பஞ்சபூத புள்ளிகள் ஹெச் த்ரீ நீர்பூத புள்ளி, ஹெச் நான்கு உலோகம் அல்லது காற்று சார்ந்த புள்ளி, ஹெச் ஏழு நிலபூத புள்ளி, ஹெச் எட்டு நெருப்பு பூத புள்ளி, ஹெச் ஒன்பது ஆகாயம் அல்லது மரபூத புள்ளி. மற்ற சிறப்பு புள்ளிகள் ஹெச் ஒன்று கவனமாக கையாள வேண்டிய புள்ளி, ஹெச் ஐந்து இணைப்பு புள்ளி, ஹெச் ஆறு திறவுகோல் புள்ளி, ஹெச் ஏழு சக்தி தேக்க புள்ளி, சமநிலைப்படுத்தும் புள்ளி, ஹெச் ஒன்பது சக்தியூட்டும் புள்ளி.